இவங்களுக்கு ஹிந்தியே தெரியாது, இருந்தாலும் பாலிவுட் வரைக்கும் போய்கிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்த நம்ம தமிழ் டைரக்டர்ஸ் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டைரக்டர் அட்லி. தமிழ்ல ராஜா ராணி அப்படின்ற படத்தின் மூலமா டைரக்டரா அறிமுகமாகி தன்னோட முதல் படத்திலேயே tamil cinemaல ஒரு நல்ல டைரக்டர் அப்படின்ற பெயரை வாங்கினாரு. அதுக்கப்புறமா தளபதி விஜயை வச்சு தெரி, மெர்சல், பிகில் அப்படின்னு கொடுத்த எல்லா படங்களுமே மிகப்பெரிய வெற்றி படங்களா மாறிச்சு. பட் நம்ம டைரக்டர் அட்லிக்கு பெருசா ஹிந்தியே தெரியாது. இவரை நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, காப்பி அடிக்கக்கூடிய டைரக்டர்னு சொல்லுங்க, இவெல்லாம் ஒரு டைரக்டரா அப்படின்னு கேள்வி கேளுங்க, இவன் எடுத்த ஏதாவது ஒரு படம் உருப்படியா இருக்கான்னு கேளுங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஆனா டைரக்டர் அட்லியோட வளர்ச்சி அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருக்கு. அவர் ஒவ்வொரு நாளுமே நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பெருசா வளர்ந்துட்டு போறாரு. என்னதான் டைரக்டர் அட்லியை சோசியல் மீடியால கழுவி ஊத்துனாலும் அவரோட படங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருக்கும். இவருக்கு ஹிந்தி அப்படின்றது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட ஒழுங்கா தெரியாது. ஆனா இன்னைக்கு இவரோட கால் ஷீட்டுக்காக எத்தனை பாலிவுட்டோட சூப்பர் ஸ்டார்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? அட்லி நம்மளை வச்சு டைரக்ட் பண்ணிட மாட்டாரா அப்படின்னு ஹிந்தியோட முன்னணி நடிகர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ஷாருக் கானை வச்சு டைரக்ட் பண்ண ஜவான் படம் தான். இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாரதி ராஜா. இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க. ஆனா நம்மால் ஒருத்தர் எயிட்டிஸ் காலகட்டத்திலேயே பாலிவுட்டுக்கு போய் அங்க போய் சொல்லிட்டு வந்திருக்காரு. இயக்குனர் பாரதி ராஜா பாலிவுட்ல எயிட்டிஸ் காலகட்டத்துல ஒரு சில படங்களை டைரக்ட் பண்ணிருக்காரு. ஹிந்தி கத்துக்க விரும்பாத டைரக்டர்ல இவரும் ஒருத்தர். பாலிவுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே போய் அதுவும் எயிட்டிஸ் காலகட்டத்துல வளர்ந்து வரக்கூடிய டைரக்டரா இருந்துகிட்டு அப்பவே இங்கிலீஷ்ல பேசி அங்க இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களையும் ஒண்ணு சேர்த்து ஒரு படத்தையே டைரக்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. பாரதி ராஜாக்கு இருந்த ஒரு கட்ஸ் அந்த டைம்ல வேற எந்த டைரக்டருக்கும் கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மணிரத்னம். மத்த டைரக்டர்ஸை விட டைரக்டர் மணிரத்னம் பாலிவுட்ல ஒரு சில படங்கள் எக்ஸ்ட்ராவே டைரக்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சில படங்கள்ல எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்ல, மணிரத்னம் படிச்சு வளர்ந்ததே பாம்பேல தான். இருந்தாலும் அவர் ஹிந்தி கத்துக்கவே இல்ல. ரீசெண்டா கொடுத்த ஒவ்வொரு இன்டர்வியூலயுமே அவர் சொல்லியிருப்பாரு, எனக்கு ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் வந்ததும் இல்ல, எனக்கு பெருசா தோணுனதும் இல்ல, நான் பாம்பேல இருக்கும்போது கூட ஹிந்தி இல்லாம கத்துக்கிட்டேன், அப்ப அவங்கள வச்சு டைரக்ட் பண்றதெல்லாம் ஒரு மேட்டரா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எஸ், அதுக்கு ஏத்த மாதிரி அவர் பாலிவுட்ல எத்தனையோ படங்கள்ல ஒர்க் பண்ணிருக்காரு, எத்தனையோ செலிபிரிட்டிஸ் கூட வேலை பார்த்திருக்காரு, எத்தனையோ ஆக்டர்ஸ் மணிரத்னமோட கால் ஷீட் கிடைச்சிராதா அப்படின்னு வெயிட் பண்ணிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வர அவர் ஹிந்தி கத்துக்கிட்டு ஒரு படத்தை கூட டைரக்ட் பண்ணது கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஏ ஆர் முருகதாஸ். ஹிந்தி கத்துக்க விரும்பாத டைரக்டர்ஸ்ல இவரும் ஒருத்தர். ஏ ஆர் முருகதாஸ் தமிழ்ல அஜித், விஜய், சூர்யா அப்படின்னு எல்லா முன்னணி நடிகர்களை வச்சு ஒன்னு ரெண்டு படங்கள் பண்ணிருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. ஏ ஆர் முருகதாஸ் நம்ம tamil cinemaக்கு எந்த ஒரு பிளாப் படமும் பெருசா கொடுத்ததில்ல. இவர் ஹிந்தியில கஜினி படத்தை டைரக்ட் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெற்ற டைரக்டரா மாறி இருக்காரு. அந்த டைம்ல இவருக்கு ஹிந்தி சுத்தமா தெரியாது. ஆனா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமான கஜினிய ஹிந்தியில அசால்ட்டா எடுத்துட்டு வந்தாரு. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது டைரக்டர் சங்கர். டைரக்டர் சங்கர் நாயக் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிருக்காருன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் வேற மியூசிக் போட்டிருக்காரு. சங்கரோட கெரியர்லயே ஒரு அற்று பிளாப்பான படம் அப்படின்னா இதுதான். இது ஒரு பாலிவுட் படம். அந்த டைம்ல சங்கருக்கு சுத்தமா ஹிந்தியே தெரியாது. பட் பாலிவுட்டுக்கு போய் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிட்டு வந்தாரு. இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமா மாறி இப்படி ஒரு படம் சங்கரோட கெரியர்லயே இருக்குன்னு தெரியாத அளவுக்கு மாறிடுச்சு. இந்த படத்துல அனில் கபூர், ராணி முகர்ஜி, பூஜா பட்ரா மாதிரியானவங்க நடிச்சிருப்பாங்க.